நான் தான் தலைவர், நீ பொதுச் செயலாளர்.
சார். இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எதனால திமுக அதிமுக அப்படின்ற களம் இப்படியே இருக்கு இந்த ஐம்பது வருஷமான்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ரீசன் அரசியலை புரிஞ்சுக்காத பல பேர் நினைக்கிறது, தெரிஞ்சுக்காதவங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா கிரவுண்ட் கனெக்ட். மக்களோட மக்களா அவங்க இருக்காங்கிறத நம்ம எந்த விதத்திலையுமே வந்து புறந்தள்ளிடவே முடியாது. நம்ம சினிமாக்கள் ஆகட்டும், ஆஹ் இதாகட்டும், சீரியல் ஆகட்டும், எல்லாத்துலயும் பாலிட்டிஷியன்ஸ் ஒரு ஜோக்கரா காட்டுறாங்க. ஒரு நகை நகை நகைப்புக்குரிய ஆட்கள், முட்டாள்கள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஆக்சுவலா அதை வந்து அதை வந்து இவங்க நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. ஏன்னா இப்ப நான் ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கார்பரேட் செட்டப் எடுத்துங்க. ஒரு சீனியர் மேனேஜர் இருக்காரு, வைஸ் பிரசிடென்ட் இருக்காரு. அவங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர் ஒர்க் பண்றாங்க.
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டு எம்ப்ளாயிஸ், ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌட். அதாவது இவங்களுக்கு இவ்வளவு தகுதி இருக்கணும், இவ்வளவு படிச்சிருக்கணும், இவங்க இந்த இதுல திறமை இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு தேர்வு, ஒரு டெஸ்டோ ஏதோ ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அதுல செலக்ட் ஆகிறவங்கள உள்ள கொண்டு வர்றாங்க. இந்த உள்ள வர்றவங்களுமே இதை ஒரு கரியர்னு மனசுல வச்சுக்கிட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இந்த டயத்துக்கு நான் வருவேன், இவ்வளவு நேரம் நான் வந்து ப்ரொடக்டிவா ஒர்க் பண்ணுவேன், இவ்வளவு நேரம் நான் அவுட்புட் கொடுப்பேன் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு தான் உள்ள வர்றாங்க. அவங்களும் ஒர்க் பண்ற ஒரு வில்லிங்னஸோட தான் வர்றாங்க. இந்த க்ரௌடை வச்சு ஒரு அவுட்புட் டெலிவரி வாங்குறது ஈஸியா இருக்கான்னு நீங்க ஒரு வைஸ் பிரசிடென்ட்டையோ மேனேஜர்கிட்டயோ இந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் ஸ்டில் அவங்க அதை பழக்கி கொண்டு வர்றதுனால அவங்க அவுட்புட் எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க. அதுவே அதாவது ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌடை வச்சு அவுட்புட் வாங்குறதே இவ்வளவு கஷ்டமான விஷயங்கிறப்ப ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு கூட்டம் போடுறாரு, இல்ல ஒரு பொதுக்குழு நடத்துறாரு, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு கீழே இருக்கிற கட்சிக்காரங்க, பகுதி செயலாளர் கீழே இருக்கிற கட்சி தொண்டர்கள் எல்லாருமே மேக்சிமம் சாதாரண மக்கள். அவங்க எல்லாம் வந்து பார்ட் டைமா கட்சியில இருக்கவங்க. ஒண்ணு கொள்கை பிடிப்பா இருக்கலாம், இல்ல வேற ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம், ஜாதி ரீதியாக இருக்கலாம், நூத்துக்கணக்கான காரணங்கள் இருக்கு. இவங்க எல்லாமே ஒரு பார்ட் டைமா கட்சியில இருக்கவங்க. இவங்க எல்லாமே ஒரு அன்ஆர்கனைஸ்டு க்ரௌட். இவங்க வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்டு க்ரௌட், இவங்க வந்து கமிட்டட் க்ரௌட் கிடையாது. சோ இந்த டயத்துக்கு நம்ம கொண்டு வர முடியாது.
ஒரு வரையறைக்குள்ளாரே கொண்டு வர வைக்க முடியாது.
ஒரு வாலண்டியர்ஷிப்ல இருக்கிற ஒரு க்ரௌடு தான் அன்ஆர்கனைஸ்டு க்ரௌடு தான். சோ அன்கமிட்டட் க்ரௌடு தான். இந்த க்ரௌடை வச்சு ஒரு விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ற ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க ஆகட்டும், ஒரு தலைவர்களா இருக்கிறவங்க ஆகட்டும், அவங்களோட மேனேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
அதாவது இந்த ரெண்டு கட்சிகளையுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையுமே ஆஹ் அதாவது ஒரு அப்பாவுக்கு அப்புறம் பையன் மாவட்ட செயலாளரான சில சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு.
ம் ம்
அவங்கள ஒதுக்கிட்டு ஃப்ரம் கிரவுண்ட்ல இருந்து மாவட்ட செயலாளர் லெவலுக்கு வர்றவங்களை போய் பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி, அவங்களுக்கு வந்து அந்த ஜாகிரபியில இருக்கிற நாலேஜ், அவங்க பண்ண கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மலைச்சு போயிருவீங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டா இருக்கிற ஆளுங்க தான் மேல வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு அது தெரியும். அதாவது ஓரளவு அரசியல் புரிதல் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே அது தெரியும். அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா கிரவுண்ட்ல கனெக்டடா இருக்கிறவங்கள தான் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர, நீங்க மக்களை விட்டு விலகி போக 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 நீங்க வந்து காணாம போயிடுறீங்க. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி ஒன்பது எண்பது தேர்தலில் நூத்தி ப நூத்தி இருபது நூத்தி பதினஞ்சு நூத்தி பதினஞ்சு தொகுதின்னு பிரிச்சுதான் திமுகவும் காங்கிரஸ் இருந்தாங்க.
கண்டிப்பா
அன்னைக்கு அந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு டைம்.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
பட் ஏன் வந்து அவங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு டோட்டலாவே வந்து ஒரு கட்சியை டிபெண்ட் பண்ணி டிமினிஷ் ஆகிற அளவுக்கு ஏன் கிரவுண்ட் கனெக்ட் இல்லை?
டோட்டலாவே
திரும்ப திரும்ப ஏன் வந்து வட மாநிலங்கள்ல பிஜேபி ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
தேசிய கொள்கை வந்து
ஏன்னா அவங்க அந்த அஞ்சு வருஷத்துக்காக ஆஹ் ஆர்எஸ்எஸ் ஆகட்டும் அந்த கட்சிக்காரங்க ஆகட்டும் ஃப்ரம் டே ஒன்ல இருந்து அந்த அஞ்சு வருஷம் இன்ட்டு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டீங்கன்னா அந்த கடைசி நாள் வரைக்கும் மக்களோடயே இருக்காங்க. அவங்க எந்த மாதிரியான அரசியல் பண்றாங்க, எதை முன்னெடுத்துட்டு போறாங்க, அவங்க அவங்க கொள்கை சரியா தப்பா அப்படிங்கறதெல்லாம் அடுத்த விஷயம். That's a secondary இது. பட் எலெக்ஷன் வர்றப்ப அது வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
கிரவுண்ட் கனெக்டடா உழைக்கிறவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனாலதான் இந்த ரெண்டு கட்சிகளுமே இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இந்த அப்பார்ட் ஃப்ரம் விஜய் எடுத்துட்டீங்கன்னா இவரே வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து வெளியே வந்து பேசுறாரு. அதுலயும் மூணு மாவட்டம் பேசுறேன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஏன் பெரம்பலூர்ல நீங்க ஒரு ஹோட்டல்ல தங்கிட்டு அடுத்த நாள் ஏன் பேசிருக்க கூடாது, ஒரு இது பண்ணிருக்க கூடாதா? இல்லாட்டி அங்கேயே நீங்க ஏன் திங்கட்கிழமை?
மக்கள் சூழ்ந்து அவரை கடத்திட்டு போயிருவாங்கன்னு பயந்துட்டாரோ என்னமோ.
எனக்கு என்னன்னா நீங்க சரி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களால போலீஸ் பெர்மிஷன் வாங்க முடியல, ஏன் இருங்களேன் ஒரு நாள், ஒரு திங்கட்கிழமை பெரம்பலூர் கோர்ட் அப்ரோச் பண்ணி
இல்ல, தங்குறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க மக்களை சந்திக்கிறதுக்கு ரோட்ல போறதுக்கு தான் பெர்மிஷன் வாங்கணும்.
ஆஹ் இப்ப அதுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க ஞாயிற்றுக்கிழமை பர்மிஷன் கிடைக்கலையா, பெரம்பலூர்ல இருங்க ஒரு ரெண்டு நாள் இருந்து நீங்க திங்கட்கிழமை கலெக்டர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுங்க, பர்மிஷன் வாங்குங்க.
தாராளமா. ம்.
அன்னைக்கு ஒரு ஈவினிங் ஒரு பத்து நிமிஷம் நீ அதாவது இப்பதான் நான் ஒரு கணக்கு போட்டோம் என்னன்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில ஒரு நாற்பது நிமிஷம் பேசினார் உரையில.
ம்.
அவர் வந்து அந்த பொதுக்கூட்டத்துல பொதுக்கூட்டத்துல நாற்பது நிமிஷம் பேசினார். அதுக்கு அடுத்து செங்கல்பட்டுல ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு தெரிஞ்சு நடந்துச்சு. அதுல வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் தான் இவங்க கட்சிக்கால நடந்த ஃபங்க்ஷன், அதுல ஒரு இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் எனக்கு பேசியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் நடத்துனாங்க.
ம்.
அதுல ஒரு நாற்பது நிமிஷம் பேசியிருக்காரு. அதுக்கடுத்து இவர் வெளியே வந்தது பரந்தூர் ஒரு ஏதோ ஒரு டைம் வந்தாரு, அது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பேசியிருக்காரு.
ஆஹ் அது
அதுக்கடுத்து இது அதுக்கடுத்து இந்த மதுரை மாநாடுல சிக்ஸ் ஓ கிளாக்ல வழக்கம் போல ஒரு ஷெட்யூலை முடிச்சுட்டு முப்பது நிமிஷம் பேசிட்டு கிளம்பிட்டாரு.
ம்.
சோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கூட்டங்கள்ல பேசியிருக்காரு. அதுல வந்து திருச்சியில ஒரு இருபது நிமிஷம் பேசியிருப்பாரு போல, அதுல பத்து நிமிஷம் மைக் ஒர்க் ஆகல. அது வந்து திமுக சதின்னு அவர் ராஜ்மோகன் சொல்லியிருக்காரு. அது யாரு இவங்க வேனுக்குள்ள போய் அந்த மைக் ஆஃப் பண்ணாரு இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல, புரியாத புதிராக இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அரியலூர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. ஆஹ் இவரே இந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, மூணு நிமிஷம் தான் நான் பேசுறேன், அதுக்கே பத்து நிமிஷம் தர மாட்டேங்கிறாங்கன்னு. சோ ஓவராலா பார்த்தா ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேல இந்த மூணு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல இவர் கட்சி ஆரம்பிச்சிருந்து பேசுனதே கிடையாது. இந்த அளவுக்கு இவர் ஒரு கிரவுண்ட் கனெக்ட வச்சுக்கிட்டு இவங்க இவங்க கட்சிக்காரங்க கம்பத்து மேல ஏறுறதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கட்டமைப்பு வச்சுக்கிட்டு இவங்க சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறதெல்லாம் ரொம்ப ஒரு அபத்தமான விஷயமா தான் நானுமே பாக்குறேன்.
கண்டிப்பா. இப்போ தோழர், நீங்க மாவட்ட செயலாளர்னு சொன்னதுனால எனக்கு ஒரு கேள்வி வந்துட்டு எழுது. என்னன்னா, இப்ப எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், சிஎம் இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு நாம் தமிழரா யாரா வேணா இருக்கட்டும், இப்ப நான் ஒரு சிஎம்ஓ இல்ல எடப்பாடி அவர்களோ ஒரு மாவட்டத்துக்கு போறாங்கன்னா கம்பல்சரி அந்த மாவட்ட செயலாளர் வண்டி வாகனத்துல இருப்பாங்க.
ஆமா,
கூட எம்எல்ஏ அந்த தொகுதியில அவங்க ஜெயிக்கிற எம்எல்ஏ இல்ல தோத்த எம்எல்ஏவா இருந்தாலும் கேண்டிடேட்டா இருந்தாலும் கூட இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா. ம்.
அடுத்து வேற யாராச்சும் ஒரு கேண்டிடேட்டா இங்க நிப்பாட்ட போறாங்கன்னா எலெக்ஷன் டைம்ல அவங்களே சேர்த்து ஏற்றுறதுனால வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சார வாகனத்துல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவர் கூட நின்று மேல கை காட்டிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
இவர் போனார்னா மட்டும் இவர் ஒருத்தர் தான் இருக்காரு, மாவட்ட செயலாளரை கூட மக்கள்கிட்ட காட்டலைன்னா அப்ப நீங்க எதை வச்சு அந்த இடத்துல ஓட்டு கேட்க போறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதாவது இங்க ஒரு விஷயம் நீங்க ரொம்ப நல்ல பாயிண்ட் நீங்க இப்ப சொன்னது என்னன்னா, இவர் தன்னை சுத்தி மட்டுமே வந்து வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. அது வந்து அரசியல்ல வந்து நடக்காத காரியம் அது. ஏன்னா எந்த மனிதருக்குமே எந்த தலைவருக்குமே ஆகட்டும்னு வச்சுங்களேன், கன்னியா அதாவது இவ்வளவு வருஷம் ஆஹ் அவங்க கட்சியில இருந்த அரசியல் இருந்தவங்க ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், இப்ப கும்மிடிப்பூண்டியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏ டு செட் எல்லாருக்கும் தெரியுமானா எல்லாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும், சவுண்ட் நாலேஜ் இருக்கும், அதையெல்லாம் நம்ம வந்து மறுக்கவே முடியாது.
கண்டிப்பா.
சோ ஏன் இந்த மாவட்ட செயலாளர்களை வச்சுக்கிறாங்கன்னா அவங்க தான் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்ப வந்து இன்னைக்கு நேத்து பாத்தீங்கன்னா ராசிபுரம் போயிருக்காரு, அன்பிலியபிள் கிரௌடு அங்க, அதையெல்லாம் மீடியா காட்ட மாட்டாங்க வைங்க. தங்கமணி அங்கேயே இருக்காரு, பக்கத்திலே இருக்காரு. ஏன்னா அவர் தான் நாமக்கல் மாவட்ட செயலாளர், அவர் பக்கத்திலே இருக்காரு. சோ இந்த அளவுக்கு ஒரு கிரௌடா ஏன் இதை காட்டுறாங்கன்னா அவங்க தான் வந்து கைட் பண்ணுவாங்க, எந்த பாயிண்ட்ல நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், எந்த பாயிண்ட்ல வந்து மக்கள் நிக்கிறாங்க, எந்த பாயிண்ட்ல மனு வாங்கணும், எந்த பாயிண்ட்ல வந்து நிக்கணும், எந்த பாயிண்ட்ல அவர் பேசணும். அப்புறம் அதே மாதிரி ஓ அதாவது சிலது சில இடத்துல தன்னிச்சையா வந்து விவசாயிகள் வந்து இபிஎஸ் அவர்கிட்ட பேசுறாங்க. சில இடத்துல அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, மாவட்ட செயலாளருக்கு நாங்க பேசணும், நடக்கிற விஷயம்தான், நாங்க வந்து இவரை பேசணும் அப்படின்றப்ப அவங்க அதை வீடியோ எடுத்து போறதெல்லாம் ரொம்ப சகஜமான விஷயம் இல்லைங்க.
பொதுவா நடக்கிற விஷயம்தான்.
அதெல்லாம் நம்ம எல்லாமே அப்படிதானே. ஆஹ் அவங்க வந்து மாவட்ட செயலாளர் ஆல்ரெடி அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல வாங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி இவங்களையும் நிக்க வச்சு பேச வைக்கலாம்.
கண்டிப்பா
அதெல்லாம் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. சோ இந்த மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கிறது அவங்க தான் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஊர்ல எந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, எந்த இடத்த நம்ம அப்ரோச் பண்ணா, இப்ப வந்து ஒரு சில கிராமங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணாலும் அவங்க அதிமுக ஓட்டு போடுற அளவுக்கு அட்ஹரண்டான ஃபாலோ பண்றவங்க எல்லாம் இருக்காங்க.
இருக்காங்க, கொள்கை பிடிப்போட இருக்காங்க.
சோ கண்டிப்பா ஆமா கண்டிப்பா அந்த இடத்துல நிப்பாட்டி பேசணும், நிப்பாட்டணுங்கிறது தலைவருக்கு தெரியுமானா, எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தெரியுமானா தெரியாது. ஆனா அந்த மாவட்ட எம்எல்ஏக்கோ அந்த அந்த மாவட்ட செயலாளருக்கோ அந்த தொகுதி எம்எல்ஏக்கோ தெரியும். சோ கண்டிப்பா இவங்க இவங்களோட கைடன்ஸ் வேணும். அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, அந்த ஃபேஸை ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்பதான் அந்த அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு ஒரு கட்சியில ஒரு பிரச்சனைனாலும் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அவங்கதான் வந்து களத்துக்கு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கோ தாலுகா ஆபீஸுக்கோ எந்த சிக்கல்னாலும் they are going to represent the party. So அதுல வந்து
எல்லா இடத்துலயும் விஜய் நின்ற முடியாது.
எல்லா எந்த இடத்துல அவர் நிக்கிறாருங்கிறது எங்க பெரிய கேள்வியா இருக்கு.
உம்.